வணக்கம் நேர்களே, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவை கனடாவின் பிரதமர் மார்க் கார்னே தொடங்கி வைத்த போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை மறைமுகமாக சாடியது சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது. திரைப்பட விழாவின் தொடக்க படமாக மறைந்த கனேடிய நடிகர் ஜான் கேண்டி குறித்த John Candy I like me என்ற ஆவணப்படம் திரையிடப்பட்டது. இதனை ஜான் கேண்டியின் சக நடிகர் டாம் ஹேங்ஸின் மகனான ஹோலின் ஹேங்ஸ் இயக்கியுள்ளார். பிரதமர் மார்க் கார்னே தனது உரையில் ஜான் கேண்டியின் திரைப்பட கதாபாத்திரங்கள் அதிகமாக தூண்டப்பட்டால் எவ்வாறு எதிர்த்து நிற்கும் என்பதை சுட்டிக்காட்டினார். அப்போது அவர் அண்டை நாடுகளுக்கு இடையேயான பதட்டமான உறவை மறைமுகமாக உணர்த்தும் வகையில் ஒரு கனேடியரை அதிகமாக தூண்டாதீர்கள் என்று கூறி சிரிக்க பார்வையாளர்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தனர். நாம் அபாயகரமான பிளவுபட்ட உலகில் இருக்கிறோம். கனடாவில் நமது இறையாண்மை, நமது அடையாளம் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளது. அந்த அச்சுறுத்தலை கனேடியர்கள் கேட்டபோது அவர்கள் தங்கள் உள் ஜோன் கேண்டியை வெளிப்படுத்தினர், கைகளை உயர்த்தினர் என்றும் அவர் குறிப்பிட்டார். பிரதமரின் இந்த கூற்றுக்கு பின்னால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கனடாவுக்கு எதிராக எடுத்த கடுமையான நடவடிக்கைகள் காரணமாக நிலவும் பதற்றம் உள்ளது. ட்ரம்ப் மார்ச் மாதம் கனடா ஒரு இறையாண்மை உள்ள நாடாக தொடர தேவையில்லை என்றும் அது அமெரிக்காவின் ஒரு சிறந்த மாநிலமாக இருக்கலாம் என்றும் கருத்து தெரிவித்திருந்தார். அமெரிக்கா கனடா உள்ளிட்ட நாடுகளின் பொருட்கள் மீது இருபத்தைந்து சதவீத வரியை விதித்தது. இது ஃபென்டானில் போதைப் பொருள் ஓட்டத்தை கட்டுப்படுத்த தவறியதற்கான நடவடிக்கையாக கூறப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவில் John Candy I like me ஆவணப்படம் அக்டோபர் பத்து அன்று பிரைம் வீடியோவில் வெளியாகிறது. இதில் Bill Murray, Catherine O'Hara, Dan Aykroyd, Eugene Levy போன்ற பிரபலங்களின் நேர்காணல்கள் இடம்பெற்றுள்ளன. மற்றொரு கனேடியரான ட்ரையான் ரெய்னோல்ட்ஸ் இந்த ஆவணப்படத்தை தயாரித்துள்ளார். அவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டார். ஒன்டாரியோ பிரதமர் டக் போர்ட்டின் நிதி நிர்வாகம் மறைந்த சகோதரர் ரோப் போர்ட்டின் கொள்கைகளுக்கு முற்றிலும் முரண்பாடாக இருப்பதாக ஒரு பகுப்பாய்வு கூறுகிறது. வரி குறைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அரசியல் பின்னணி கொண்ட குடும்பத்திலிருந்து வந்தாலும் டக் போர்ட்டின் ஆட்சி ரோபின் சிக்கன நடவடிக்கைகளுக்கு நேரெதிராக உள்ளது. டொரண்டோ மேயராக ரோப் போர்ட் இருந்த வேளைகளிலே நகரின் பட்ஜெட்டில் அறுநூறு மில்லியன் டாலர்கள் குறைத்தார். குப்பைகளை சேகரிக்கும் பணியை தனியார் மயமாக்கினார். அத்துடன் வாகன பதிவு வரியை நீக்கி வரி உயர்வுகளை கட்டுப்படுத்தினார். மேலும் மிக குறைந்த விகிதத்தில் மட்டுமே நகராட்சி கடன் அதிகரிப்பை அனுமதித்தார். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற வேளையிலே ரோப் போர்ட் சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொண்டார். எனினும் மாறாக டக்போர்ட்டின் ஆட்சியில் செலவின அதிகரிப்பு. ஒன்டாரியோவின் மொத்த கடன் நூற்றி நாலு புள்ளி பூஜ்ஜியம் பில்லியன் டாலர்களாக அதிகரித்து இந்த ஆண்டு நானூற்றி அறுபது புள்ளி ஏழு பில்லியன் டாலர்கள் என்ற வரலாற்று சாதனை அளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் பண பணவீக்கம் மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சிக்காக சரி செய்யப்பட்ட பிறகு ஒரு நபருக்கான திட்ட செலவினம் பன்னிரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு டாலர்களில் இருந்து பதிமூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்று டாலர்களாக உயர்ந்துள்ளது. மேலும் அவர் வர்த்தக வருமான வரி மற்றும் நடுத்தர தனிநபர் வருமான வரியை குறைப்பதாக அளித்த வாக்குறுதிகளை மீறினார். அத்துடன் அவர் ஏழு ஆண்டுகளில் ஆறு பற்றாக்குறை பட்ஜெட்டுகளை செயல்படுத்தியுள்ளார். ரோபோட்டின் நிதி கட்டுப்பாடுகளில் இருந்து டக்போர்ட் பாடம் கற்காவிட்டால் மாகாண கடன் மேலும் அதிகரிக்கும் என்று பகுப்பாய்வு எச்சரிக்கிறது. ஹாலிஃபாக்ஸ் நீதிபதி நோவாஸ்கோஷியாவின் வரலாற்றிலேயே மிகப்பெரிய வகுப்பு நடவடிக்கை தீர்வுகளில் ஒன்றுக்கு ஒப்புதல் அளித்துள்ளார். இதன்படி தவறாக சமூக நல உதவிகள் மறுக்கப்பட்ட இரண்டாயிரத்தி அறுநூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு மாகாணம் முப்பத்தி இரண்டு மில்லியன் டாலர்கள் வரை இழப்பீடு வழங்கக்கூடும். உடல் மற்றும் மனநல பாதிப்புள்ளோருக்கு மாகாணத்தின் இயலாமை உதவி திட்டத்தின் கீழ் பல ஆண்டுகளாக உதவிகள் மறுக்கப்பட்டன. நிதி மறுக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவ தேவை இல்லாத போதும் உறவினர்களுடன் பொருத்தமற்ற இடங்களிலோ அல்லது மருத்துவமனைகள், முதியோர் இல்லங்களிலோ குடும்பத்தை விட்டு தொலைவில் இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இது பல தசாப்தங்களாக தொடர்ந்தது. இருபத்தைந்து வயதான வாதி இசாய் எஸ்டே சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் மாகாணத்தின் செயல் கொடுமையானது, மனிதாபிமானமற்றது என்றும் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் வாதிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாற்றுத்திறனாளிகள் உரிமை கூட்டணி வென்ற தீர்ப்பும் இந்த துறையில் முறையான பாகுபாடு இருப்பதை உறுதி செய்தது. நோவாஸ்கோஷியா உச்ச நீதிமன்ற நீதிபதி டார்லின் ஜாமிஷன் இந்த தீர்வு நியாயமானது மற்றும் நலன்களுக்கு உகந்தது என்று அங்கீகரித்தார். நிர்வாக செலவுகள், சட்ட கட்டணங்களுக்கு பிறகு வகுப்பில் உள்ள உறுப்பினர்களுக்கு சுமார் பதினெட்டு மில்லியன் டாலர்கள் மட்டுமே கிடைக்கும். இந்த தொகை வருமானமாக கணக்கிடப்படாது. மாகாண அரசாங்கம் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இதை ஏற்ற நிலையில் இதுவரை சுமார் ஐநூறு பேர் பங்கேற்க விருப்பம் தெரிவித்துள்ளனர். முக்கிய தொகையை பெறுவதற்கான உரிமை கோரல் செயல்முறை நிறைவடைய சுமார் இரண்டு ஆண்டுகள் ஆகலாம். இதற்கிடையில் மாற்றுத்திறனாளிகளை நிறுவனங்களில் இருந்து வெளியேற்றும் திட்டத்தில் மாகாணம் தாமதம் காட்டுவதாக ஒரு சுயாதீன கண்காணிப்பாளர் தெரிவித்தார். அல்பர்டா பிரதமர் டேனியல் ஸ்மித் ஆசிரியர்களின் வேலைநிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர not with standing clause சட்டப்பிரிவை பயன்படுத்தி மசோதா இரண்டை, அதாவது பில் டூவை நிறைவேற்றியதை நியாயப்படுத்தியுள்ளார். மாணவர்களின் உரிமைகளை கருத்தில் கொண்டே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் இந்த சட்டப்பிரிவை கொண்டு வந்த பீட்டர் லோகிட் கூட இதேபோல் செய்திருப்பார் என்றும் அவர் நம்புவதாக கூறினார். தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளே முடிவெடுக்க வேண்டும், தேர்ந்தெடுக்கப்படாத நீதிபதிகள் அல்ல. எனவே நீதிமன்றங்கள் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும் என்றும் ஸ்மித் வலியுறுத்தினார். அல்பர்டா ஆசிரியர்கள் சங்கம் அடிப்படை உரிமைகள் மீறல் என்று கூறி மசோதா இரண்டை நிறுத்தி வைக்க கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது.
சட்ட வல்லுநர்கள் அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை கூட்டுப்பேரம் பேசுதலை பலவீனப்படுத்துவதாகவும் நாட்வித் ஸ்டாண்டிங் கிளாஸை மீண்டும் பயன்படுத்த வழிவகுக்கும் என்றும் கவலை தெரிவித்தனர். எஸ் டி எம் போக்குவரத்து சேவை நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மேரி கிளாட் லியோனார்ட் ஓட்டுநர்களுடனான பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் நவம்பர் பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய இரண்டு நாட்களுக்கு பேருந்து மெட்ரோ சேவையை முற்றிலும் நிறுத்த யூனியன் திட்டமிட்டுள்ளது. இதற்கு எஸ் டி எம் நிர்வாகம் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ஓட்டுநர்களுடனான பேச்சுவார்த்தை சுமூகமாக இருப்பதாகவும் ஊழியர்களின் சம்பளத்தில் முதலீடு செய்ய பணத்தை சேமிக்கும் வழிகளை நிர்வாகம் தேடி வருவதாகவும் லியோனார்ட் கூறினார். கனேடிய பொது ஊழியர் சங்கத்தின் உள்ளூர் கிளை நவம்பர் பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய நாட்களில் தங்கள் வேலை நிறுத்தத்தின் போது முழுமையான சேவை நிறுத்தம் செய்யப்போவதாக அறிவித்துள்ளது. இரண்டு நாட்கள் சேவை இல்லாதது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று லியோனார்ட் நிர்வாகத்தின் எதிர்ப்பை வலுவாக தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட நிறுவனங்கள் தொழிலாளர் தீர்ப்பாயத்தில் முறையிடலாம் என்றும் அவர் அறிவுறுத்தினார். இரண்டாயிரத்தி நானூறு பராமரிப்பு ஊழியர்களுடனான பேச்சுவார்த்தை கடினமாக உள்ளது. இந்த யூனியன் அக்டோபர் முப்பத்தொன்று முதல் நவம்பர் இருபத்தெட்டு வரை வேலை நிறுத்தத்தில் உள்ளது. எஸ் டி எம் ஒரு முன்னோடி இல்லாத நிதி கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் ஐம்பத்தி ஆறு மில்லியன் டாலர்கள் சேமிக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதாகவும் லியோனார்ட் குறிப்பிட்டார். இதற்காக முன்னூறு பதவிகள் நீக்கப்பட்டுள்ளன. யூனியன் தலைவர் புரூனோ ஜூனட் எஸ் டி எம் நிர்வாகம் சலுகைகளை ஏற்காமல் செலவுகளை அதிகரிக்கும் வெளிப்புற அவுட் சோர்சிங்கை அதிகரிக்க விரும்புவதாக குற்றம் சாட்டினார். லியோனார்ட் மற்றும் மொன்றியலின் புதிய மேயர் இருவரும் நவம்பர் பதினைந்துக்கு முன் இந்த சிக்கலை தீர்க்க விரும்புவதாக கூறியுள்ளனர். தீர்வு எட்டப்படாவிட்டால் மேயர் கட்டாய தீர்மானம் கோருவது குறித்து பரிசீலிக்கலாம். பொதுமக்களுக்கு கடுமையான தீங்கு ஏற்படுத்தும் தகராறுகளை முடிவுக்கு கொண்டுவர நவம்பர் முப்பது முதல் அமலுக்கு வரும் கியூபெக் தொழிலாளர் அமைச்சரின் புதிய சட்டம் தீர்மானத்தை விதிக்க வழிவகுக்கும். வினிபெக் காவல்துறை அதிகாரி எல்ஸ்டன் போஸ்டாக் மனித உடலுக்கு இழிவு செய்தல் உட்பட பல குற்றச்சாட்டுக்களை நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொண்டுள்ளார். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதம் இறந்த ஒரு பெண்ணின் உடலின் அந்தரங்க புகைப்படத்தை தனது செல்போனில் எடுத்து அதை பிறருடன் பகிர்ந்ததை ஒப்புக்கொண்டார். நம்பிக்கை துரோகம், ரகசிய தகவல்களை பரப்புதல், மதுபானங்களுக்காக போக்குவரத்து அபராதங்களை நீக்கியது மற்றும் சம்பவ இடத்திலிருந்து கஞ்சாவை திருடியது போன்ற ஊழல் குற்றச்சாட்டுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டார். அரசு தரப்பு வழக்கறிஞர் போஸ்டாக்கிற்கு ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை கோரவுள்ளார். காவல்துறை தலைவர் ஜூன் பவர்ஸ் இந்த செயலுக்காக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்டுள்ளார். போஸ்டாக் தொடர்ந்து ஊதியம் இல்லாத சஸ்பெண்டில் உள்ளார். இந்த வார இறுதியில் குளிர்காலம் தொடங்குவதையொட்டி டொரண்டோவுக்கு சிறப்பு வானிலை அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் டொரண்டோவில் இரண்டு முதல் பத்து சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு ஏற்பட வாய்ப்புள்ளது என்று என்விரான்மென்ட் கனடா எச்சரித்துள்ளது.
தாழழுத்த அமைப்பு காரணமாக சிரமமான குளிர்கால வாகனம் ஓட்டும் நிலைமைகளை வாகன ஓட்டிகள் எதிர்பார்க்க வேண்டும். போக்குவரத்து தாமதங்கள் ஏற்படலாம். வெள்ளிக்கிழமை பதினோரு பாகை செல்சியஸாக இருந்த வெப்பநிலை ஞாயிற்றுக்கிழமை இரண்டு பாகை செல்சியஸாக குறையும் போது மழை மற்றும் பனியின் கலவையுடன் பனி பெய்யும். இந்த ஈரமான பனி சாலைகளில் குவியாமல் உருகிவிடும். எனவே முக்கிய சிக்கல்களான பார்வை குறைவு மற்றும் சேறு கலந்த சாலைகள் மட்டுமே இருக்கும். திங்கட்கிழமை அதிகபட்சம் ஒரு பாகை செல்சியஸாக இருக்கும். சோல்ட் சென்ட் மேரியில் காவல்துறை அதிகாரிகள் இரண்டாம் நிலை கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் காட் டெவ்லினை வியாழக்கிழமை டொரண்டோவில் கைது செய்தனர். இந்த வழக்கானது ஜூன் பத்தொன்பது அன்று கண்டுபிடிக்கப்பட்ட முப்பது வயது பாதிக்கப்பட்டவரின் உடல் தொடர்பான இரண்டாம் நிலை கொலை மற்றும் இறந்த உடலுக்கு இழிவு செய்தல் குற்றச்சாட்டுக்களை உள்ளடக்கியது. ஜூன் பதினேழு முதல் தேடப்பட்டு வந்த டெவ்லின் நவம்பர் ஆறு அன்று மாலை ஐந்து பதினைந்து மணியளவில் டொரண்டோ யூனியன் ரயில் நிலையம் அருகே அடையாளம் காணப்பட்டு சோல்ட் செயின்ட் மேரி அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இது மிகவும் சிக்கலான வழக்கு என்று தெரிவித்த காவல்துறை தலைவர் பிரெண்ட் டூகே அதிகாரிகளின் விடாமுயற்சியை பாராட்டினார். டெவ்லின் பிணை விசாரணைக்காக சோல்ட் செயின்ட் மேரிக்கு திரும்ப அழைத்து வரப்பட்டுள்ளார். சட்பரி காவல்துறை பாரிஸ் தெருவில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் சோதனை நடத்தி போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டில் இரண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது. தெற்கு ஒன்டாரியோவைச் சேர்ந்த இருபத்தைந்து வயது நபர் மற்றும் சட்பரியைச் சேர்ந்த பதினாறு வயது இளைஞர் ஆகியோர்களே இது தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளனர். நவம்பர் ஐந்து அன்று நடந்த சோதனையில் சுமார் மூவாயிரத்தி நூறு டாலர்கள் மதிப்புள்ள இருபத்தி நான்கு கிராம் கொக்கைன் மற்றும் நூற்றி இருபத்தி ரெண்டு ஆக்சிகோடன் மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. பதினையாயிரம் டாலர்கள் ரொக்க பணமும் பறிமுதல் செய்யப்பட்டது. மொத்த பறிமுதல் மதிப்பு பதினெட்டாயிரத்தி நூறு டாலர்கள் ஆகும். இருவரும் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் குற்றத்தின் மூலம் பெறப்பட்ட சொத்து வைத்திருத்தல் போன்ற குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்கின்றனர். இருபத்தைந்து வயது நபர் ஏற்கனவே வேறு போதைப்பொருள் வழக்குகளை எதிர்கொள்கிறார். பதினாறு வயது இளைஞர் எதிர்கால நீதிமன்ற தேதியுடன் விடுவிக்கப்பட்டுள்ளார். டிம்மின்ஸ் காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் புதன்கிழமை இரவு எட்டு மணிக்கு சற்று பிறகு பிப்த் அவென்யூ மற்றும் சீடார் தெரு வடக்கு சந்திப்பில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இரண்டு ஆண்கள் துப்பாக்கிச் சூட்டுக்கு ஆளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே இறந்ததாக அறிவிக்கப்பட்டதால் இது இந்த ஆண்டின் இரண்டாவது கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் பாதிக்கப்பட்ட இரண்டாவது ஆண் உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்களுடன் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவரது தற்போதைய நிலை தெரியவில்லை. கொலையாளிக்கும் பாதிக்கப்பட்டவருக்கும் ஏற்கனவே பழக்கம் உண்டு என்று காவல்துறை சர்ஜன் மைக் போர்டின் தெரிவித்தார். இந்த சம்பவம் போதைப்பொருள் உட்கலாச்சாரத்துடன் தொடர்புடையதா என்று புலனாய்வாளர்கள் விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து ஏதேனும் வீடியோவோ அல்லது தகவலோ தெரிந்தால் காவல்துறை அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸை ஒன்று எட்டு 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 இரண்டு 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 டிஐபிஎஸ் என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு போர்டின் மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்திருங்கள். அதற்கான லிங்கினை எமது டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்ட் செக்ஷனிலும் பெற்றுக்கொள்ளலாம்.